ஒருமுறை ம.பொ.சி அவர்கள், அவர் ஜப்பானுக்கு செல்லுகிறார். ஜப்பானுக்கு சென்று ஒரு தொழிற்சாலையை பார்த்து விட்டு வருகிற பொழுது அந்த தொழிற்சாலையிலே அங்கே இருக்கக்கூடிய ஜப்பானிய பொறியியல் நிபுணர்கள் அவர்கள் விளக்குகிறார்கள் ஜப்பான் மொழியிலே. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை. மிக அற்புதமான அந்த பொறியியல் நிபுணர்களாக இருப்பவர்களுக்கு ஆங்கிலம் தெரியவே இல்லை, ஆங்கிலம் தெரியவே இல்லை. அவர்கள் ஜப்பானிலே மொழிபெயர்க்கிறார்கள். ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து இவருக்கு அதை அப்படியே தமிழிலே சொல்லுகிறார். இவர் கேட்கிறார், உங்களுக்கெல்லாம் ஆங்கிலம் தெரியாதா? உங்களுக்கெல்லாம் ஆங்கிலம் தெரியாதா? எல்லோரும் ஜப்பான் மொழி பேசுகிறீர்கள், ஆங்கிலம் பேசவில்லையே. எங்கள் ஊரில் எல்லோருக்கும் ஆங்கிலம் தெரியுமே, பெரும்பாலானவர்களுக்கு ஆங்கிலம் தெரியுமே, உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா? ஜப்பான் மொழி மட்டும் தெரியுமா என்று ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள். அதற்கு அந்த ஜப்பான் பொறியாளர் சொல்லுகிறார், என்ன தெரியுமா சொல்லுகிறார்? எங்கள் தேசம் ஒரு காலம் பிரிட்டனுக்கு அடிமையாக இருந்தது இல்லை என்று அவர் சொல்லுகிறார். நீங்கள் தான் அடிமையாக இருந்திருக்கிறீர்கள். அடிமையாக இருந்த காரணத்தினால் தான் ஆங்கிலத்தை இப்படி நாம் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, காலனி ஆதிக்கம் பிரிட்டன் இன்றைக்கு நம்முடைய சந்திரமோகன் சொன்னாரே, இன்றைக்கு எனக்கு முன்பாக பேசிய நல்குரு சொன்னாரே, the British, the sun never sets on British Empire என்று சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமிக்காத மாபெரும் சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரரான பிரிட்டன், அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இருக்கிறது அல்லவா, அன்றைக்கு அவர்கள் எல்லா தேசத்தையும் அடிமைப்படுத்தினார்கள். உலகத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதியை அவர்கள் அடிமை கொண்டார்கள். எங்கெல்லாம் அவர்கள் அடிமைப்படுத்தினார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கும் அடிமை சின்னமாக இந்த ஆங்கிலம் இருக்கிறது. எனவேதான் எம்முடைய சமூகம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக, ஏன் இந்த ஆங்கிலத்தை நீ தூக்கி பிடிக்கிறாய் என்பதற்காக நாங்கள் இங்கே தொடங்கி இருக்கிறோம். இது வெறும் ஆங்கிலத்தை அகற்றக்கூடிய ஒரு அடையாள முயற்சி அல்ல. இது அடிப்படையில் எம் மக்களை சிந்திக்க தூண்டுவதற்கான முதல் முயற்சி. எம் மக்கள் மட்டும் சிந்திக்க தொடங்கிவிட்டால், எம் மக்கள் மட்டும் சிந்திக்க தொடங்கிவிட்டால் மாற்றம் தன்னளவில் உருவாகிவிடும்.